அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வீட்டில் சகல செல்வங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட தீபம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை ஏகாதசியும் வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நாம வீடுகள்ல சின்னதா ஒரு தீபம் ஏற்றி வைத்தாவது நாம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். தினம்தோறும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கட்டாயம் வந்து வீட்டுல வழிபாடுகள் செய்வாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபாடுகள் செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னா அந்த ஒரு தீபத்தை நீங்கள் தினம்தோறும் வீட்டில் ஏற்ற முடியும் என்னால் அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். இல்லம்மா நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் மட்டும்தான் நாங்கள் வீட்டில் வந்து வழிபாடுகள் செய்கிறோம் அப்படின்னாலும் பரவாக இல்லை. நீங்கள் வெள்ளிக்கிழமை கட்டாயம் மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த ஒரு பொருளால் நீங்கள் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து என்ன பண்ணும், இந்த தீபம் ஏற்றுவதனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வீடுகளில் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், ரொம்ப ஒரு வேளை சாப்பாடு செய்வதற்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தாம்மா நாங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்ற நிலமையில இருக்கிறவங்க கூட இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, சின்னதாக ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா கூட அங்கே வந்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது அங்கே வந்து புதிய புதிய கஸ்டமர்கள் வந்து உங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கும், தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். இது வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம், வீட்டிலையும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். தினந்தோறும் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க ஏற்றிக்கோங்க. கட்டாயம் நீங்கள் வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான். அம்மா நீங்கள் இவ்வளோ சொல்றீங்களே, அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டைமண்ட் கற்கண்டு. இந்த குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது பேக்கெட்டே அஞ்சு ரூபாய் தான். அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்குள்ளே தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அதில் நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தீபங்கள் ஏற்றும் போது முதல்ல வெள்ளிக்கிழமையில நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் சுவாமி படங்களுக்கெல்லாம் வச்சுட்டு பூக்களால் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு தீபங்கள் இந்த டைமண்ட் கற்கண்டு ஒரு ரெண்டு மூணு போட்டு அந்த டைமண்ட் கற்கண்டை வந்து போட் விளக்குக்குள்ளே போட்டுட்டு அந்த தீபங்களை ஏற்றுங்க. முதல்ல விளக்குல டைமண்ட் கற்கண்டு போடுங்க, அதற்கு மேலே நெய் ஊற்றுங்க, அதற்கு அடுத்தது பஞ்சுத்திரி போடுங்க, அதுக்கு அடுத்த தீபத்தை ஏற்றுங்க. இது வந்து இந்த டைமண்ட் கற்கண்டுங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த டைமண்ட் கற்கண்டு வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான பொருளும் கூட. வெள்ளிக்கிழமை நாட்களில் நெய்வேத்தியம் கூட நீங்கள் கற்கண்டு சாதம் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பெருமாள் ஆலயங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எப்படி பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி சாத்துறாங்களோ அதே மாதிரி இந்த கற்கண்டும் வாங்கிட்டு போய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த கற்கண்டு. அப்போ அந்த குட்டி குட்டி டைமண்ட் கற்கண்டு வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் அதை ஒரு மூணு கற்கண்டு ஒரு மூணு துண்டு போட்டிங்கன்னா கூட போதும். இந்த கற்கண்டு எவ்வளவு இனிமையாக இருக்கிறதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் ரொம்பவே இனிமையாக இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேங்க, நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தீபம் எல்லாம் வீட்டில் ஏத்தலாமா அப்படின்னு ஒருத்தர் ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும். கண்டிப்பா ஏற்றலாம். நான் வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபத்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் பரிகார தீபங்கள் வீட்டில் வந்து ஏற்ற மாட்டாங்க. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், பஞ்சமி திதியில் தேங்காய் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அது கோவிலில் தான் ஏற்றணும். அஷ்டமி திதிகளில் பூசணிக்காய் தீபம் ஏற்றுறீங்க, மிளகு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. இப்படி பரிகார தீபங்கள் வந்து வீட்டில் செய்யக்கூடாது. ஆனால் இது பரிகார தீபங்கள் கிடையாது. இது வந்து நம்ம டைமண்ட் கற்கண்டு போட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுறோம். ஏன்னா இந்த நெய் கற்கண்டு இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். அதை வச்சு நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்றும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்ப மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும் போது அங்க வறுமைகள், தரித்திர நிலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் ஓடி விரட்டி அடித்து விடுவாள். அப்ப அங்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் மட்டுமே இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க இதை செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. இவங்க சொல்லிட்டாங்க டைமண்ட் கற்கண்டை வாங்கி போட்டு தீபத்தை ஏற்றிட்டு நம்ம வீட்லேயே உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணம் எல்லாமே நம்மளுக்கு வந்து வீடு தேடி வந்துடும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க. அப்படி கிடையாது. இந்த தீபம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒரு கடை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அங்கே அந்த தீபத்தை ஏற்றுறீங்க அப்படின்னா நல்ல புதிய அதிக கஸ்டமர்களை உங்களுக்கு வரவழைத்து அதன் மூலமாக வருமானம் பெருகும். ஒரு பக்கம் நீங்கள் ஒருவர் ஒருவர்கிட்ட இருந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ ப்ரமோஷனோ கிடைக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த தீபங்கள் வந்து வருமானத்தையும் செல்வ வளத்தையும் உங்களுக்கு பெருக்கும். வீட்டில் வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த டைமண்ட் கற்கண்டு அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாயிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாராலையும் ரொம்பவே எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். ஒரு முறை நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கே நம்மளுக்கு வரும். ஏன்னா வாரத்தில் நீங்கள் ஒரு முறை தான் அந்த தீபத்தை ஏற்ற போறீங்க இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு இது ஒரு மாதம் வரைக்குமே இந்த அஞ்சு ரூபாய் பாக்கெட்டு உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு வரும். இப்படி மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை நம்ம தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் போட்டு மகாலட்சுமியை ஆராதிக்கும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது எத்தனை வெள்ளிக்கிழமை செய்யணும்? எத்தனை வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் இந்த தீபம் ஏற்றலாம். எந்த ஒரு கணக்குமே கிடையாது. உங்கள் வீட்டில் ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா கூட இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதே மாதிரி நம்ம தினம்தோறும் தீபம் ஏற்றுவோம் பூஜை அறையில். அந்த திரியை வந்து என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அந்த தீப அந்த எரிந்த நீங்கள் தீபத்தை ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலு, குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த தீபம் வந்து எரிந்தால் போதும். அதற்கப்புறம் நீங்களே குளிர் வச்சிருவீங்க இல்லைங்களா? அப்போ அந்த திரியை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். அந்த திரியை எல்லாம் சேர்த்து வைங்க. ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தூபம் போடுற அந்த கரண்டியில் போட்டு அந்த திரியை வந்து கொளுத்தி உங்கள் வீட்டில் எல்லாரையும் உட்கார வச்சு கிழக்கு பக்கமாக மூன்று முறை வலதுபுறம் மூன்று முறை இடதுபுறம் சுற்றி அதை கொண்டு போய் வீட்டு வாசலில் போட்டுடுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா திருஷ்டியும் உங்களுக்கு கழிந்து விடும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.